அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் நாளை மிக முக்கியமான நாள் வரலட்சுமி விரதம் இருக்கக்கூடிய இந்த நாளை எப்படி வழிபாடு பண்ணி விசேஷமாக்கலாம் அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம். வரலட்சுமி விரதம் அன்னைக்கு கலசம் வச்சு வழிபட்ட பலனை பெறுவதற்கு நாம என்ன பண்ணணும் அப்படின்னா இதை மட்டும் பண்ணுங்க. ஆடி மாதத்துல பெண்கள் அனைவருமே ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கிற ஒரு முக்கியமான நாள்னா அது வரலட்சுமி விரதம் தான். வீட்டுல சுபிட்சம், மகிழ்ச்சியான வாழ்க்கை, தீர்க்க சுமங்கலி வரம் இதெல்லாத்தையுமே பெறுவதற்கேற்ற அற்புதமான நாள் இந்த வரலட்சுமி விரதம் தான். இந்த நாளில் என்னென்ன பொருட்களை வாங்கி வீட்டுல வச்சு வழிபட்டீங்கன்னா கலசம் அமைத்து மகாலட்சுமியை வழிபட்ட பலனை பெற முடியும் அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம்னு சொல்லியிருந்தேன். நீங்க இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சரி, இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கு ஏற்ற மிகச்சிறந்த வழிபாட்டு நாளாக வரலட்சுமி விரதம் கருதப்படுது. இந்த நாளில் திருமணமான பெண்கள் தங்களின் கணவரின் நீண்ட ஆயுள், செல்வ வளம், ஆரோக்கியம் ஆகியவற்றிற்காக வேண்டிக் கொள்வது உண்டு. வீட்டில் உள்ள கஷ்டங்களை நீக்கி சுபிட்சம் பெருகுவதற்கும் இந்த நாளில் வழிபடுவது சிறப்பு. வீட்டிற்கு மகாலட்சுமியை அழைத்து வழிபட்டு வரங்கள் பெறுவதற்குரிய சிறப்பான நாள் இந்த வரலட்சுமி விரதம் தான். சரி, இப்போது நாம் இந்த வரலட்சுமி விரத வழிபாட்டு முறையை பற்றி பார்க்கலாம். வரலட்சுமி விரத வழிபாட்டினை மூன்று விதமாக மேற்கொள்ளலாம். ஒன்று, கலசம் வைத்து வழிபடுவது. இரண்டாவது, மகாலட்சுமியின் படத்தை மனை மீது எழுந்தருளச் செய்து வழிபடுவது. மூன்றாவது, மிக எளிமையாக வீட்டில் இருக்கும் மகாலட்சுமியின் படத்திற்கு பூ போட்டு ஏதாவது நெய்வேத்தியம் படைத்து விளக்கேற்றி வைத்து வழிபடுவது. இந்த மூன்றில் வீட்டில் கலசம் வைத்து அதில் அம்பிகையின் முகம், பட்டுப்புடவை அல்லது புதிய வஸ்திரம், நகைகள் வைத்து அலங்கரித்து அந்த கலசத்தில் மகாலட்சுமியை எழுந்தருளச் செய்து வழிபடுவது கலசம் வைத்து வழிபடுபவர்கள் முதல் நாளோ அல்லது வரலட்சுமி விரதம் அன்றோ அம்பாளை வீட்டிற்கு அழைத்து மறுநாள் வீட்டில் வைத்து மூன்றாவது நாளில் புனர்பூஜை செய்து வரலட்சுமி விரத வழிபாட்டினை நிறைவு செய்வார்கள். இது மிகவும் விசேஷமான வழிபாடாக கருதப்படுகிறது. ஆனால் அனைவராலும் வீட்டில் கலசம் வைத்து வழிபட முடியாது இல்லையா? அதுவும் மூன்று நாட்கள் தொடர்ந்து பூஜை செய்து வழிபடுவது முடியாத காரியமாக இருக்கும். இப்படி கலசம் வைத்து வழிபட நினைச்சாலும் வழிபட முடியாம இருக்கிறவங்க கலசம் வைத்து வழிபட்ட பலனை பெறுவதற்கு மிகச்சிறிய வழிபாடு ஒன்றை செய்யலாம். அதாவது குறிப்பிட்ட சில பொருட்களை வரலட்சுமி விரதம் அன்று வீட்டில் வாங்கி மகாலட்சுமி பாதத்தில் வைத்து சமர்ப்பித்து வழிபட வேண்டும். மகாலட்சுமிக்கு விருப்பமான பொருட்களை வாங்கி வைத்து வழிபடுவதால் கலசம் வைத்து வழிபட்ட பலனை நாம் பெற முடியும் அப்படின்னு நம்பப்படுது.
என்னென்ன பொருட்கள் வாங்கணும்னு சொல்றேன், குறிச்சு வச்சுக்கோங்க. வீட்டுல செல்வம் பெருகுவதற்கும் வீட்டுல கலசம் அமைத்து வரலட்சுமி விரதம் இருந்து வழிபட்ட பலனை பெறுவதற்கும் வரலட்சுமி விரதம் அன்னைக்கு கல்உப்பை வாங்கி வைங்க. மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படும் கல்லுப்பை மகாலட்சுமிக்கு படைத்து வழிபடலாம். அடுத்ததாக மகாலட்சுமிக்கு விருப்பமான நெல்லிக்காய் வாங்கி வைத்து வழிபடுங்கள். மூன்றாவதாக சுபிட்சம் மற்றும் பெருக்கத்தின் அடையாளமாக கருதப்படுற பச்சரிசியை வாங்கி வைக்கலாம். பச்சரிசி வாங்க முடியாதவங்க சர்க்கரை கூட வாங்கி வச்சு வழிபடலாம். இந்த மூன்று பொருட்கள் தவிர மஞ்சள், குங்குமம் ஆகியவற்றை வாங்கி மகாலட்சுமியின் பாதத்தில் வெற்றிலை பாக்கு வைத்து வழிபடுவதால் கலசம் அமைத்து மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைத்து வழிபட்ட முழு பலனையும் நாம் பெற முடியும். மகாலட்சுமிக்கு படைத்த கல்லுப்பு, பச்சரிசி ஆகிய பொருட்களை வீட்டில் தினசரி சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி நெல்லிக்காயை வீட்டுல உள்ள எல்லாருமே பகிர்ந்து சாப்பிடுங்க. இதனால மகாலட்சுமியோட அருள் அனைவருக்குமே கிடைக்கும். மேலும் இந்த வரலட்சுமி விரதம் தோன்றிய புராண கதையை பத்தி இப்ப நாம பார்த்துடலாம். தென்னிந்தியாவில சிறப்பாக கொண்டாடப்படுற ஒரு விரதம் மற்றும் வழிபாட்டு நாளாகத்தான் இந்த வரலட்சுமி விரதத்தை நம்ம கடைபிடிச்சிட்டு வரோம் இல்லையா? திருமணமான பெண்கள் தங்களோட கணவர் நீண்ட ஆயுளோட ஆரோக்கியமா வாழ்றதுக்கும் மகாயான வாழ்க்கை வாழ்வதற்கும் குடும்ப செல்வம் செழிப்புடனும் நலமுடனும் வாழ்வதற்கு இந்த விரதத்தை கடைபிடிப்போம் இல்லையா? திருமணமாகாத பெண்களும் ஆண்களும் கூட இந்த விரதம் கடைபிடிக்கிறது உண்டு. மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கு மிகச்சிறந்த நாள் தான் வரலட்சுமி விரதம் அப்படின்றத நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன் இல்லையா? வேண்டும் வரங்களையும் அரச பதவியையும் பெற்றுத்தரும் சிறப்பு மிகுந்த விரதமாக வரலட்சுமி விரதம் கருதப்படுகிறது. இந்த விரதம் எப்படி உண்டானது அப்படின்ற கதையை தெரிஞ்சுக்கிட்டு வரலட்சுமி விரதம் இருக்கிறது. இந்த விரதத்தோட முழு பலனையும் உங்களுக்கு கிடைக்க செய்யும். வாங்க கதைக்குள்ள பயணிக்கலாமா? விரதங்களிலேயே மிகவும் உயர்வான விரதம் என்றும் அனைத்து வகையான செல்வ நலன்களையும் தரக்கூடிய விரதம் என்றும் சிவபெருமானே பார்வதி தேவியிடம் குறிப்பிட்டு சொன்ன விரதம்தான் இந்த வரலட்சுமி விரதம். இது ரிஷிகளோ முனிவர்களோ மனிதர்களுக்கு சொன்ன விரதம் கிடையாது. செல்வங்களுக்கு அதிபதியான மகாலட்சுமியே உலக மக்களின் நலனுக்காக எடுத்து சொன்ன விரதம் இவ்விரதம். இந்த விரதத்தை எப்படி இருக்க வேண்டும், இந்த விரதத்தை இருப்பதால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்றும் மகாலட்சுமியே எடுத்துரைத்துள்ளார். வரலட்சுமி விரதம் அன்று தோன்றிய கதைகளை கேட்டாலும் மற்றவர்களுக்கு எடுத்துச் சொன்னாலும் அது மிகப்பெரிய புண்ணியமாகும். வரலட்சுமி விரதம் இருந்தால் செல்வ நலன்கள் மட்டுமல்ல, அரச பதவியே கிடைக்கும் என சொல்லப்படுகிறது. விரதம் உருவானது பற்றி பல புராண கதைகள் சொல்லப்படுகிறது. அவற்றில் அதிகமானவர்களால் சொல்லப்படுவது ஷியாமாவின் கதைதான். சௌராஷ்டிரா நாட்டு மன்னன் பத்ரஷர்வா மிகப்பெரிய விஷ்ணு பக்தன். அவரது மனைவி சந்திரிகா, இவர்களின் மகள் ஷியாமா. சாந்த குணம் கொண்டவளான சந்திரிகா ஒரு நாள் துவாதசி நாளில் வயிறு முழுவதும் சாப்பிட்டு விட்டு அரண்மனையில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தாளாம். அப்போது ஒரு வயதான சுமங்கலி பெண் உருவில் மகாலட்சுமி சந்திரிகாவின் அரண்மனைக்கு வருகிறார். அந்த பெண்ணை உபசரித்த சந்திரிகா என்ன வேண்டும் என கேட்டார். அதற்கு மகாலட்சுமியோ துவாதசி திதியில் இருப்பதை விடுத்து இப்படி வயிறு நிரம்ப சாப்பிட்டிருப்பது சரியா என கேட்டுள்ளார். இதனால் கோபமடைந்த சந்திரிகா மகாலட்சுமியை அவமதித்து அனுப்பிவிடுகிறார். மகாலட்சுமியே சொன்ன விரதம் இது. ஆம், மனவேதனையோடு அங்கிருந்து புறப்பட்டு சென்ற மகாலட்சுமியை கண்ட ஷியாமா அவரை மறித்து என்ன நடந்தது என விவரம் கேட்டார். உனது தாய் என்னை அவமதித்து விட்டாள், அதனால் நான் இனி இங்கு இருக்க மாட்டேன் என சொல்லி புறப்பட்ட மகாலட்சுமியிடம், எனது தாயிடம் நீங்கள் என்ன சொல்ல வந்தீர்கள், அதை என்னிடம் சொல்லுங்கள், நான் சொல்கிறேன் என மிகவும் அடக்கத்துடன் கேட்டாளாம். இதனால் மனம் குளிர்ந்த மகாலட்சுமிக்கு வரலட்சுமி விரதம் இருக்கும் முறையை சொல்லி சென்றாராம். இந்த சம்பவம் நடந்த சிறிது நாட்களிலேயே ஷியாமா திருமணம் முடிந்து தனது கணவர் வீட்டிற்கு சென்றார். அங்கு மகாலட்சுமி சொன்னபடி வரலட்சுமி விரதத்தையும் தொடர்ந்து கடைபிடிக்க துவங்கினாள். அதோடு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமியை வழிபட்டு வந்தாள். இதன் காரணமாக மகாலட்சுமியின் அருள் அவளுக்கு பரிபூரணமாக கிடைக்கிறது. பதவி தந்த வரலட்சுமி விரதம். ஆமாங்க, அதே சமயம் மகாலட்சுமி அவமதித்த பாவத்திற்காக சந்திரிகாவும் அவரது கணவரும் அனைத்து செல்வங்களையும் இழந்து நாட்டையும் இழந்து அங்கிருந்து வெளியேறி காட்டிற்குள் வசித்து வந்தனர். இதை அறிந்த ஷியாமா தனது பெற்றோரை அழைத்து வந்து தனது நாட்டில் தங்க வைத்து அடைக்கலம் கொடுக்கிறார். பிறகு ஒரு பானை நிறைய தங்க காசுகள் நிரப்பி அதை பெற்றோரிடம் கொடுத்து எங்காவது சென்று பிழைத்துக் கொள்ளும்படி கூறுகிறார். ஆனால் ஷியாமா கொடுத்த பானையை சந்திரிகா திறந்து பார்த்தபோது அதிலிருந்து தங்க காசுகள் முழுவதும் கரித்துண்டுகளாக மாறியிருந்தது. இதனை கேள்விப்பட்ட ஷியாமா அவளது தாயிடம் மகாலட்சுமியை அவள் அவமதித்ததை நினைவுபடுத்தினாள். அதனால் தான் இத்தனை துன்பங்களும் ஏற்பட்டதாக கூறியதுடன் வரலட்சுமி விரதத்தை இருக்கும் முறைகளை சொல்லி அதை முறையாக கடைபிடிக்க சொன்னாலாம். மகள் சொன்னபடி சந்திரிகாவும் வரலட்சுமி விரதம் இருந்ததால் அவர் இழந்த செல்வங்கள் அனைத்தும் அவர்களுக்கு மீண்டும் கிடைத்து விட்டது. இதனால் ஷியாமா மற்ற பெண்களுக்கும் வரலட்சுமி விரதத்தின் மகிமையை சொல்லி அவர்களை இருக்கச் சொன்னாள். அதே போன்று நீங்களும் இந்த வரலட்சுமி விரதத்தை கடைபிடிப்பீங்க இல்லையா? இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறமா கடைபிடிக்காம இருந்தா தவறுதா இல்லையா? சரி, இந்த வரலட்சுமி விரதம் அன்னைக்கு இந்த இப்போ நான் சொல்ல போற ஒன்பது மந்திரங்களை சொன்னா வாழ்க்கையில பண கஷ்டமே வராதுன்னு சொல்றாங்கங்க. சரி வாங்க, அதையும் நம்ம முயற்சி பண்ணி பார்க்கலாமே. கஷ்டம் கஷ்டம்னு இருந்தா எப்பதான் நம்ம கஷ்டம் தீர்றது? கஷ்டத்தை தீர்க்கறதுக்கு நாம என்ன முயற்சி பண்ணோம் அப்படிங்கறத விஷயம் இல்லையா? நம்ம முயற்சியும் பண்ணுவோம், இந்த மந்திரத்தையும் பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு நல்ல என்ன சொல்றது வரலட்சுமியே அருள் புரிவாங்கன்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமைகள் உள்ளிட்ட நாட்கள்ல இந்த மந்திரங்களை சொல்றது சிறப்புங்க. மகாலட்சுமிக்கு குங்குமம், தாமரை, ரோஜா, துளசி, அச்சதை இதெல்லாத்தையுமே வச்சு இந்த மந்திரங்களை நூத்தி எட்டு முறை நீங்க சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு வழிபடுறதுனால மகாலட்சுமியோட அருள் பரிபூரணமா கிடைக்கும். தினமும் வீட்டுல விளக்கேத்தி வச்சு இந்த மந்திரங்களை சொல்லி வழிபடுங்க, சிறப்பான பலன்களை கொடுக்கும். லட்சுமி அதாவது வரலட்சுமி விரதத்தன்று சொல்ல வேண்டிய மந்திரங்கள். ஸ்ரீ மகாலட்சுமி மந்திரம் சொல்றேன், குறிச்சு வச்சுக்கோங்க.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. மகாலட்சுமியின் அருளையும் செல்வ வளத்தையும் ஆன்மீகத்தில் உயர் நிலையையும் தரக்கூடிய மந்திரம். திரும்பவும் சொல்றேன், ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லுங்க, சரிங்களா? அடுத்ததா காயத்ரி மந்திரம், லட்சுமி காயத்ரி மந்திரம் சொல்லுவாங்க. ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே ச வித்மகி விஷ்ணு பத்னீச தீமகி தன்னோ லட்சுமி பிரச்சோதயாத். திரும்பவும் சொல்றேன், ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே ச வித்மகி விஷ்ணு பத்னீச தீமகி தன்னோ லட்சுமி பிரச்சோதயாத். இது அதிர்ஷ்டத்தையும் லட்சுமியின் அருளையும் ஈர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரங்க. அடுத்ததான் கனகதாரா ஸ்தோத்திரம். ஆதிசங்கரர் அருளிய இந்த மந்திரம் தங்க மழை பொழியச் செய்யும் அற்புதமான மந்திரம். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் I'm ஐஸ்வர்ய லட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் கிரீம் I'm ஐஸ்வர்ய லட்சுமியே நமக. இந்த மந்திரம் அஷ்டலட்சுமிகளின் அருளையும் சகல சௌபாக்கியங்களையும் அருளக்கூடிய மந்திரம். அடுத்ததாக லட்சுமி பீஜ மந்திரம் பத்தி பார்த்தலாம். ஓம் ஸ்ரீம் நமக. இதுதாங்க ஓம் ஸ்ரீம் நமக, ஓம் ஸ்ரீம் நமக. இதுதான் லட்சுமியோட பீஜ மந்திரம். மிக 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 சக்தி வாய்ந்த லட்சுமி மந்திரம் இது. அளவில்லாத செல்வ நலன்களை அள்ளி அள்ளி தரக்கூடிய மந்திரம் தான் இந்த ஓம் ஸ்ரீம் நமக. தனலட்சுமி மந்திரம் ஓம் ஸ்ரீம் கிரீம் லட்சுமி பயோ நமக. இது வாழ்வியல நலன்களுக்கு இது வாழ்வியல் நலன்களுக்கு வேண்டிய செல்வத்தையும் பொருளாதார உயர்வையும் மோட்சம் எனும் செல்வத்தையும் தரக்கூடிய மந்திரங்க. அடுத்ததா முக்கியமான ஒரு மந்திரம் லட்சுமி குபேர மந்திரம். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் ஸ்ரீ சித்தலட்சுமி குபேராய நமக. இது லட்சுமி தேவியோட அருளையும் குபேரரோட அருளையும் குறைவில்லாம தரக்கூடிய மந்திரங்க. அடுத்து இன்னும் ரெண்டே ரெண்டு மந்திரம் தான் சுபலாம மந்திரம். ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீயே நமக. இந்த மந்திரத்தை தினமும் சொல்லிட்டு வாங்க. வியாபாரத்துல லாபங்கள், தொழில வெற்றி, இது எல்லாமே நல்லபடியா கொடுப்பாங்க. சர்வ ஐஸ்வர்ய லட்சுமி மந்திரம் ஓம் I'm cream Sri மகாலட்சுமியே நமக. இது வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகம், பொருளாதாரம், மன அமைதி, ஞானம் உள்ளிட்ட அனைத்து விதமான செல்வங்களையும் ஈர்க்கக்கூடிய மந்திரம் தான் இது, சரிங்களா? இப்ப நான் சொன்ன இந்த ஒன்பது மந்திரங்களையும் நீங்க பாராயணம் பண்ணிட்டு வரும்போது, நீங்க தினமும் சொல்லிட்டு வரும்போது நிச்சயமாக நல்ல பலன்களை பெற முடியும். முக்கியமாக வரலட்சுமி விரதம் அன்னைக்கு மட்டும் இல்ல, வெள்ளிக்கிழமைகள்ல சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். மகாலட்சுமியோட அருள் உங்க எல்லாருக்குமே பரிபூர்ணமா கிடைக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோல சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். பயனுள்ளவையா இருந்தா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம நாளைக்கு யாரெல்லாம் வரலட்சுமி விரதத்தை கொண்டாட போறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிடுங்க, சரிங்களா? மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாக முடிந்தது. அதுவரை நன்றி, வணக்கம்.